பிக் பாஸ்ல Kamrudin அண்ட் பார்வதி, அரோரா இவங்க 3 பேருக்கு இடையில ஒரு பிரச்சனை கூடிய விரைவில் பெரிய அளவில் வரப்போகுதுன்னு தோணுது. அது வந்து சாதுவா வந்து பாரு அவர்கள் வந்து கமருதீன்கிட்டயே கன்சல்ட் பண்ணிட்டாங்க. ஸோ என்னால் உன்னோட பர்சனல் கேம், அதாவது இண்டிவிஜுவல் கேம் வந்து தடப்படக்கூடாது அப்படிங்கிறப்பல சொல்லியிருப்பாங்க. அது கமருதீன் வந்து பார்த்தீங்கன்னா என்னால தான் உனக்கும் அரோராவுக்கும் பிரச்சனை வருது அப்படின்னு சொல்லும்போது நீங்கள் சண்டை போட்டு பேசாமல் போயிருவீங்களாட்டுக்கு அப்படின்னு அவரு கமருதீன் சொல்றாரு. அதுக்கு பார்வதி அவர்கள் இல்லை இல்லை நான் அவங்களோட பேசிக்கிட்டு தான் இருக்கேன் அப்படிங்கிறப்பல சொல்லியிருப்பாங்க. நீ வந்து ஒரு விஷயத்தை எங்க 2 பேரும் விஷயமா ஏதாவது ஒரு விஷயத்துல வந்து பார்த்தீங்கன்னா நீ ரொம்ப ஹேட் ஆயிட்ட அப்படின்னா கண்டிப்பா வந்து நிறைய கல் உன் மேல எரியப்படும், அதனால அதெல்லாம் விட்டுரு, நீ வந்து உன்னோட கேம் விளையாடு அப்படின்னு சொல்லிட்டு பார் சொல்லிடுவாங்க. அதனை தொடர்ந்து மறுபடியும் சாப்பிடும்போது வந்து அமித்துக்கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா பார்வதி அவர்கள் சொல்றாங்க. என்ன சொல்றாங்க அப்படின்னு பார்த்தோம்னா, பார்வதி வந்து பார்த்துட்டீங்கன்னா நான் வந்து அவர் மேல ஒரு மாதிரி லைட்டா ஃபீல் வச்சிருக்கேன், ஒரு ஃபீல் இருக்கா அப்படிங்கிறத வந்து அவர்கிட்ட கமருதீன்கிட்ட சொல்லிட்டேன். ஆனால் அவர் வந்து ஆர்ஆரோட வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சில விஷயங்கள் ஆர்ஆரை வந்து கமருதீனோட சேர்ந்துக்கிட்டு ஒரு மாதிரி நட்பாக பழகிறது எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா உண்மையாலுமே பிடிக்கல. எனக்கு ஒரு மாதிரி மனசு வந்து பாதிக்கிறாப்புல இருக்கு. அவங்க வந்து நட்பாக பழகுறாங்க அப்படின்னா அது பழகிட்டு போட்டும், நான் அதை வந்து தடுக்கல, அதை வந்து ரெஸ்ட்ரிக்ஷன் பண்ணல, எதுவுமே பண்ணல, அவங்க பழகிட்டு போகட்டும். என்னால் வந்து அவர் வந்து கன்ஃபியூஸ் ஆகாமல் இருக்கணும், கன்ஃபியூஸ் ஆகிறாப்புல இருந்துச்சுன்னா நான் வந்து விளைவிக்கிறேன் ஸோ அப்படின்னு சொல்லிட்டு பாரு அவர்கள் அமித்துக்கிட்டையும் காணா வினோத்துக்கிட்டையும் சொல்கிறாங்க. அது வந்து நான் இருக்கும்போது ஆர்ஆர் அவர்கள் வேணும்னே வந்து ஒரு மாதிரி அவர்கிட்ட இன்சல்ட் பண்ணுறாப்புல, என்ன வந்து இன்சல்ட் பண்ணுறாப்புல, அவங்க வந்து ரொம்பவே சிரிச்சு சிரிச்சு பேசிக்கிட்டு இருக்கிறது எனக்கு வந்து பார்த்து ரொம்ப ஹேட் ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு பார்வதி அவர்கள் சொல்லிட்டு இருக்காங்க. அதுக்கு தான் அமித் வந்து கரெக்டாக ஒரு சரியான பதிலடி கொடுத்துருப்பாங்க. இந்த வீட்டில் இந்த மாதிரி விஷயத்த நீ வந்து ஃபீல் பண்ணுறேன் அப்படி இப்படின்னு சொல்லிக்கிட்டு நினச்சிக்கிட்டு நீ கேம் ப்ளே பண்ண அப்படின்னா கண்டிப்பாக உன்னால் இண்டிவிஜுவலாக கேம் வந்து விளையாட முடியாது, அதை விட்டு தொலை அப்படிங்கிறாப்புல அமித் அவர்கள் வந்து பார்வதி அவர்களுக்கு அறிவுரை சொல்கிறாங்க. என்னதான் சொன்னாலும் பார்வதிக்கு ஒரு மாதிரி ஃபீல் வந்துருச்சு அப்படின்னு ஒரு நாடகம் போட்டுக்கிட்டு இருக்காங்க. என்ன நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு தெரியல. ஏற்கனவே வந்து நம்ம திவாகர் இருக்கும்போதே இந்த பிரச்சனை வந்துச்சு, அப்போ வந்து அடிச்சுக்கிட்டாங்க. அதுக்கப்புறம் பேசும்போது ஒரு ஃபீல் இருக்குது அப்படின்னு ஓட்டினாங்க, வெளியில் எனக்கு ஆள் இருக்குது அப்படின்னு பார்வதி அவர்கள் சொன்னாங்க. பட்டு இப்பயும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஃபீல் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. ஆர்ஆர் அவர்கள் துஷாரா இருக்கவர்களும் துஷார் கூட வந்து ரொம்பவே நெருக்கமாக இருந்தால் இந்த லவ் கண்டென்ட் கொண்டாடலாம் அப்படின்னு எதிர்பார்த்தாங்க, அது முடியல. இப்போ நம்ம கமருதீனை கவுக்க பார்க்குறாங்க அப்படிங்கிறதான் உண்மை.